வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரையும் எங்கள் யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறோம். நாங்கள் உங்களுக்காக இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு Tamil Nadu சட்டமன்ற தேர்தலுக்கான மிகவும் துல்லியமான மற்றும் புதிய கருத்து கணிப்பை கொண்டு வந்துள்ளோம். நீங்கள் பல கருத்து கணிப்புகளை பார்த்திருக்கலாம், ஆனால் எங்கள் கருத்து கணிப்பு உங்களுக்கு மிகவும் துல்லியமான மற்றும் நம்பகமான தகவலை வழங்கும். எனவே Tamil Nadu மக்களின் மனநிலை என்ன, வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தலில் எந்த கட்சி வெற்றி பெறும் என்று பார்க்கலாம். தற்போது இங்கு திமுக ஆட்சி நடக்கிறது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தொன்று தேர்தலின் போது திமுக நூற்று முப்பத்து மூன்று இடங்களுடன் ஆட்சி அமைத்தது. அதே சமயம் AIADMK அறுபத்தாறு இடங்களை வென்றது. வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தலில் எந்த கட்சி ஆட்சி அமைக்கும்? மீண்டும் திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி அமைக்குமா அல்லது AIADMK பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்குமா? Tamil Nadu முழுவதும் உள்ள இருநூற்று முப்பத்து நான்கு தொகுதிகளுக்கான புதிய கருத்து கணிப்பை காண்போம். முதலில் நாம் Tamil Nadu டின் கரூர் மாவட்டத்தை பற்றி பேசுவோம். இங்கு மொத்தம் நான்கு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த நான்கு தொகுதிகளுக்கான புதிய கருத்து கணிப்பின்படி எங்கள் கருத்து கணிப்பின்படி இங்கு AIADMK இரண்டு இடங்களில் வெற்றி பெறும் என்று தெரிகிறது. அதே சமயம் திமுகவும் இரண்டு இடங்களை வெல்ல முடியும். இது தவிர இங்கு டிவிகே மற்றும் பிற கட்சிகள் வெற்றி பெறுவது கடினம். அடுத்து திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் மொத்தம் ஒன்பது சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த ஒன்பது தொகுதிகளுக்கான புதிய கருத்து கணிப்பின்படி AIADMK இங்கு ஆறு இடங்களில் வலுவான நிலையில் வெற்றி பெறும் என்று தெரிகிறது. அதே சமயம் திமுக மூன்று இடங்களில் வெற்றி பெற முடியும். இது தவிர டிவிகே மற்றும் பிற கட்சிகள் இங்கு வெற்றி பெறுவது கடினம். இந்த மாவட்டத்தில் வரவிருக்கும் தேர்தலில் அதிமுகவின் நிலை வலுவாக கருதப்படுகிறது. எனவே AIADMK குறைந்தது ஆறு இடங்களையாவது வெல்ல முடியும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்து நீலகிரி மாவட்டத்தில் மொத்தம் மூன்று சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த மூன்று தொகுதிகளுக்கான புதிய கருத்து கணிப்பின்படி இந்த மூன்று இடங்களும் அதிமுகவின் கணக்கில் செல்லக்கூடும். அதே சமயம் திமுக மற்றும் பிற கட்சிகள் இங்கு வெற்றி பெற வாய்ப்பில்லை. அடுத்து Tamil Nadu டின் திண்டுக்கல் மாவட்டத்தில் மொத்தம் ஏழு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த ஏழு தொகுதிகளுக்கான புதிய கருத்து கணிப்பின்படி AIADMK இங்கு நான்கு இடங்களில் வலுவான நிலையில் வெற்றி பெறும் என்று தெரிகிறது. அதே சமயம் திமுக இரண்டு இடங்களில் வெற்றி பெற முடியும். இது தவிர டிவிகே கட்சியும் இங்கு ஒன்று இடத்தில் வெற்றி பெறும் நிலையில் உள்ளது. மற்ற கட்சிகள் இங்கு வெற்றி பெற வாய்ப்பில்லை. அடுத்து Tamil Nadu டின் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மொத்தம் பத்து சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த பத்து தொகுதிகளுக்கான புதிய கருத்து கணிப்பின்படி AIADMK இங்கு ஏழு இடங்களில் வலுவான நிலையில் வெற்றி பெறும் என்று தெரிகிறது. அதே சமயம் திமுக இரண்டு இடங்களில் வெற்றி பெற முடியும். இது தவிர டிவிகே கட்சியும் இங்கு ஒன்று இடத்தில் வெற்றி பெறும் நிலையில் உள்ளது. மற்ற கட்சிகள் இங்கு வெற்றி பெற வாய்ப்பில்லை. கோயம்புத்தூர் மாவட்டம் அதிமுகவின் கோட்டையாக கருதப்படுகிறது. எனவே AIADMK இங்கு ஆறு அல்லது அதற்கு மேற்பட்ட இடங்களை வெல்ல முடியும். அடுத்து ஈரோடு மாவட்டத்தில் மொத்தம் எட்டு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த எட்டு தொகுதிகளுக்கான புதிய கருத்து கணிப்பின்படி AIADMK இங்கு ஐந்து இடங்களில் வலுவான நிலையில் வெற்றி பெறும் என்று தெரிகிறது. அதே சமயம் திமுக மூன்று இடங்களில் வெற்றி பெற முடியும். இது தவிர டிவிகே மற்றும் பிற கட்சிகள் இங்கு வெற்றி பெறுவது கடினம். ஈரோடு மாவட்டத்திலும் அதிமுகவின் பிடிப்பு வலுவாக கருதப்படுகிறது. எனவே AIADMK இங்கு ஐந்து அல்லது அதற்கு மேற்பட்ட இடங்களை கைப்பற்ற முடியும்.
அடுத்து Tamil Nadu டின் நாமக்கல் மாவட்டத்தில் மொத்தம் ஆறு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த ஆறு தொகுதிகளுக்கான புதிய கருத்து கணிப்பின்படி AIADMK இங்கு இரண்டு இடங்களில் வெற்றி பெறும் என்று தெரிகிறது. அதே சமயம் திமுக மூன்று இடங்களில் வெற்றி பெற முடியும். இது தவிர டிவிகே கட்சியும் இங்கு ஒன்று இடத்தில் வெற்றி பெறும் நிலையில் உள்ளது. மற்ற கட்சிகள் இங்கு வெற்றி பெற வாய்ப்பில்லை. அடுத்து திருப்பூர் மாவட்டத்தில் மொத்தம் எட்டு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த எட்டு தொகுதிகளுக்கான புதிய கருத்து கணிப்பின்படி AIADMK இங்கு ஐந்து இடங்களில் வலுவான நிலையில் வெற்றி பெறும் என்று தெரிகிறது. அதே சமயம் திமுக இரண்டு இடங்களில் வெற்றி பெற முடியும். இது தவிர டிவிகே கட்சி இங்கு வெற்றி பெறுவது கடினம். அதே சமயம் மற்ற கட்சிகள் ஒன்று இடத்தில் வெற்றி பெற வாய்ப்புள்ளது. திருப்பூர் மாவட்டத்தில் AIADMK மிகவும் வலுவாக கருதப்படுகிறது. எனவே AIADMK இங்கு குறைந்தது ஐந்து இடங்களையாவது வெல்ல முடியும். நண்பர்களே, மேலே பார்த்தபடி Tamil Nadu டின் இருநூற்று முப்பத்து நான்கு தொகுதிகளில் ஐம்பத்தைந்து தொகுதிகளுக்கான புதிய கருத்து கணிப்பை நாம் பார்த்துள்ளோம். இதில் AIADMK கூட்டணி என்டிஏ முப்பத்து நான்கு இடங்களையும், திமுக கூட்டணி இந்தியா பதினேழு இடங்களையும், டிவிகே மூன்று இடங்களையும், மற்ற கட்சிகள் ஒன்று இடத்தையும் பெற்றுள்ளன. அடுத்து சென்னை மாவட்டத்தில் மொத்தம் இருபத்தி இரண்டு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த இருபத்தி இரண்டு தொகுதிகளுக்கான புதிய கருத்து கணிப்பின்படி AIADMK இங்கு ஐந்து இடங்களில் வெற்றி பெறும் என்று தெரிகிறது. அதே சமயம் திமுக இங்கு பதினான்கு இடங்களில் வலுவான நிலையில் வெற்றி பெறும் என்று தெரிகிறது. இது தவிர டிவிகே கட்சி இங்கு ஒன்று இடத்தில் வெற்றி பெறும் நிலையில் உள்ளது. மற்ற கட்சிகளும் ஒன்று இடத்தை வெல்லும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மாவட்டம் திமுகவின் கோட்டையாக கருதப்படுகிறது. இங்கு வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தலில் திமுக குறைந்தது பதினான்கு இடங்களையாவது வெல்ல முடியும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. அடுத்து திருவள்ளூர் மாவட்டத்தில் மொத்தம் ஆறு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த ஆறு தொகுதிகளுக்கான புதிய கருத்து கணிப்பின்படி எங்கள் கருத்து கணிப்பின்படி இங்கு AIADMK மூன்று இடங்களில் வெற்றி பெறும் என்று தெரிகிறது. அதே சமயம் திமுகவும் மூன்று இடங்களை வெல்ல முடியும். இது தவிர டிவிகே மற்றும் பிற கட்சிகள் இங்கு வெற்றி பெறுவது கடினம். அடுத்து Tamil Nadu டின் திருநெல்வேலி மாவட்டத்தில் மொத்தம் ஐந்து சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த ஐந்து தொகுதிகளுக்கான புதிய கருத்து கணிப்பின்படி AIADMK இங்கு மூன்று இடங்களில் வலுவான நிலையில் வெற்றி பெறும் என்று தெரிகிறது. அதே சமயம் திமுக ஒன்று இடத்தில் வெற்றி பெற முடியும். இது தவிர டிவிகே கட்சியும் இங்கு ஒன்று இடத்தில் வெற்றி பெறும் நிலையில் உள்ளது. மற்ற கட்சிகள் இங்கு வெற்றி பெற வாய்ப்பில்லை. அடுத்து காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மொத்தம் மூன்று சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த மூன்று தொகுதிகளுக்கான புதிய கருத்து கணிப்பின்படி எங்கள் கருத்து கணிப்பின்படி இங்கு AIADMK வெற்றி பெறுவது கடினம். அதே சமயம் திமுக இங்கு இரண்டு இடங்களில் வெற்றி பெறும் என்று தெரிகிறது. இது தவிர டிவிகே கட்சியும் இங்கு ஒன்று இடத்தில் வெற்றி பெற முடியும். அடுத்து Tamil Nadu டின் செங்கல்பட்டு மாவட்டத்தில் மொத்தம் ஆறு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த ஆறு தொகுதிகளுக்கான புதிய கருத்து கணிப்பின்படி AIADMK இங்கு மூன்று இடங்களில் வலுவான நிலையில் வெற்றி பெறும் என்று தெரிகிறது. அதே சமயம் திமுக இரண்டு இடங்களில் வெற்றி பெற முடியும். இது தவிர டிவிகே கட்சியும் இங்கு ஒன்று இடத்தில் வெற்றி பெறும் நிலையில் உள்ளது. மற்ற கட்சிகள் இங்கு வெற்றி பெற வாய்ப்பில்லை.
அடுத்து தென்காசி மாவட்டத்தில் மொத்தம் ஐந்து சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த ஐந்து தொகுதிகளுக்கான புதிய கருத்து கணிப்பின்படி AIADMK இங்கு மூன்று இடங்களில் வலுவான நிலையில் வெற்றி பெறும் என்று தெரிகிறது. அதே சமயம் திமுக இரண்டு இடங்களில் வெற்றி பெற முடியும். இது தவிர டிவிகே மற்றும் பிற கட்சிகள் இங்கு வெற்றி பெறுவது கடினம். அடுத்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் மொத்தம் ஆறு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த ஆறு தொகுதிகளுக்கான புதிய கருத்து கணிப்பின்படி AIADMK இங்கு ஐந்து இடங்களில் வலுவான நிலையில் வெற்றி பெறும் என்று தெரிகிறது. அதே சமயம் திமுக ஒன்று இடத்தில் வெற்றி பெற முடியும். இது தவிர டிவிகே மற்றும் பிற கட்சிகள் இங்கு வெற்றி பெறுவது கடினம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் அதிமுகவின் நிலை வலுவாக கருதப்படுகிறது. இங்கு கருத்து கணிப்பின்படி AIADMK ஐந்து அல்லது அனைத்து ஆறு இடங்களையும் வெல்ல முடியும். அடுத்து Tamil Nadu டின் விருதுநகர் மாவட்டத்தில் மொத்தம் ஏழு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த ஏழு தொகுதிகளுக்கான புதிய கருத்து கணிப்பின்படி AIADMK இங்கு நான்கு இடங்களில் வலுவான நிலையில் வெற்றி பெறும் என்று தெரிகிறது. அதே சமயம் திமுக இரண்டு இடங்களில் வெற்றி பெற முடியும். இது தவிர டிவிகே கட்சியும் இங்கு ஒன்று இடத்தில் வெற்றி பெறும் நிலையில் உள்ளது. மற்ற கட்சிகள் இங்கு வெற்றி பெற வாய்ப்பில்லை. நண்பர்களே, மேலே பார்த்தபடி Tamil Nadu டின் இருநூற்று முப்பத்து நான்கு தொகுதிகளில் நூற்று பதினைந்து தொகுதிகளுக்கான புதிய கருத்து கணிப்பை நாம் பார்த்துள்ளோம். இதில் AIADMK கூட்டணி என்டிஏ அறுபது இடங்களையும், திமுக கூட்டணி இந்தியா நாற்பத்து நான்கு இடங்களையும், டிவிகே ஒன்பது இடங்களையும், மற்ற கட்சிகள் இரண்டு இடங்களையும் பெற்றுள்ளன. அடுத்து தூத்துக்குடி மாவட்டத்தில் மொத்தம் ஆறு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த ஆறு தொகுதிகளுக்கான புதிய கருத்து கணிப்பின்படி AIADMK இங்கு நான்கு இடங்களில் வலுவான நிலையில் வெற்றி பெறும் என்று தெரிகிறது. அதே சமயம் திமுக இரண்டு இடங்களில் வெற்றி பெற முடியும். இது தவிர டிவிகே மற்றும் பிற கட்சிகள் இங்கு வெற்றி பெறுவது கடினம். அடுத்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் மொத்தம் நான்கு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த நான்கு தொகுதிகளுக்கான புதிய கருத்து கணிப்பின்படி AIADMK இங்கு மூன்று இடங்களில் வெற்றி பெறும் என்று தெரிகிறது. அதே சமயம் திமுக இங்கு வெற்றி பெறுவது கடினம். இது தவிர டிவிகே கட்சி இங்கு ஒன்று இடத்தில் வெற்றி பெற முடியும். மற்ற கட்சிகள் இங்கு வெற்றி பெறுவது கடினம். அடுத்து சிவகங்கை மாவட்டத்தில் மொத்தம் நான்கு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த நான்கு தொகுதிகளுக்கான புதிய கருத்து கணிப்பின்படி எங்கள் கருத்து கணிப்பின்படி இங்கு AIADMK இரண்டு இடங்களில் வெற்றி பெறும் என்று தெரிகிறது. அதே சமயம் திமுகவும் இரண்டு இடங்களை வெல்ல முடியும். இது தவிர டிவிகே மற்றும் பிற கட்சிகள் இங்கு வெற்றி பெறுவது கடினம். அடுத்து Tamil Nadu டின் தேனி மாவட்டத்திலும் மொத்தம் நான்கு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த நான்கு தொகுதிகளுக்கான புதிய கருத்து கணிப்பின்படி AIADMK இங்கு மூன்று இடங்களில் வலுவான நிலையில் வெற்றி பெறும் என்று தெரிகிறது. அதே சமயம் திமுக ஒன்று இடத்தில் வெற்றி பெற முடியும். இது தவிர டிவிகே மற்றும் பிற கட்சிகள் இங்கு வெற்றி பெறுவது கடினம். அடுத்து Tamil Nadu டின் மதுரை மாவட்டத்தில் மொத்தம் பத்து சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த பத்து தொகுதிகளுக்கான புதிய கருத்து கணிப்பின்படி AIADMK இங்கு ஏழு இடங்களில் வலுவான நிலையில் வெற்றி பெறும் என்று தெரிகிறது. அதே சமயம் திமுக இரண்டு இடங்களில் வெற்றி பெற முடியும். இது தவிர டிவிகே கட்சியும் இங்கு ஒன்று இடத்தில் வெற்றி பெறும் நிலையில் உள்ளது. மற்ற கட்சிகள் இங்கு வெற்றி பெற வாய்ப்பில்லை. மதுரை மாவட்டம் அதிமுகவின் கோட்டையாக கருதப்படுகிறது. எனவே இங்கு AIADMK குறைந்தது ஏழு இடங்களையாவது வெல்ல முடியும் என்று கணிக்கப்பட்டுள்ளது.
அடுத்து திருவாரூர் மாவட்டத்தில் மொத்தம் நான்கு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த நான்கு தொகுதிகளுக்கான புதிய கருத்து கணிப்பின்படி எங்கள் கருத்து கணிப்பின்படி இங்கு AIADMK இரண்டு இடங்களில் வெற்றி பெறும் என்று தெரிகிறது. அதே சமயம் திமுகவும் இரண்டு இடங்களை வெல்ல முடியும். இது தவிர டிவிகே மற்றும் பிற கட்சிகள் இங்கு வெற்றி பெறுவது கடினம். அடுத்து Tamil Nadu டின் புதுக்கோட்டை மாவட்டத்திலும் மொத்தம் ஆறு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த ஆறு தொகுதிகளுக்கான புதிய கருத்து கணிப்பின்படி AIADMK இங்கு நான்கு இடங்களில் வலுவான நிலையில் வெற்றி பெறும் என்று தெரிகிறது. அதே சமயம் திமுக இரண்டு இடங்களில் வெற்றி பெற முடியும். இது தவிர டிவிகே மற்றும் பிற கட்சிகள் இங்கு வெற்றி பெறுவது கடினம். அடுத்து மயிலாடுதுறை மாவட்டத்தில் மொத்தம் மூன்று சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த மூன்று தொகுதிகளுக்கான புதிய கருத்து கணிப்பின்படி எங்கள் கருத்து கணிப்பின்படி இங்கு AIADMK ஒன்று இடத்தில் வெற்றி பெறும் என்று தெரிகிறது. அதே சமயம் திமுக இரண்டு இடங்களில் வெற்றி பெற முடியும். இது தவிர டிவிகே மற்றும் பிற கட்சிகள் இங்கு வெற்றி பெறுவது கடினம். அடுத்து தஞ்சாவூர் மாவட்டத்தில் மொத்தம் எட்டு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த எட்டு தொகுதிகளுக்கான புதிய கருத்து கணிப்பின்படி AIADMK இங்கு இரண்டு இடங்களில் வெற்றி பெறும் என்று தெரிகிறது. அதே சமயம் திமுக இங்கு ஐந்து இடங்களில் வலுவான நிலையில் வெற்றி பெறும் என்று தெரிகிறது. இது தவிர டிவிகே கட்சி இங்கு ஒன்று இடத்தில் வெற்றி பெறும் நிலையில் உள்ளது. மற்ற கட்சிகள் இங்கு வெற்றி பெற வாய்ப்பில்லை. தஞ்சாவூர் மாவட்டத்தில் திமுகவின் நிலை வலுவாக கருதப்படுகிறது. இங்கு திமுக குறைந்தது ஐந்து இடங்களையாவது வெல்ல முடியும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்து கடலூர் மாவட்டத்தில் மொத்தம் ஒன்பது சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த ஒன்பது தொகுதிகளுக்கான புதிய கருத்து கணிப்பின்படி AIADMK இங்கு இரண்டு இடங்களில் வெற்றி பெறும் என்று தெரிகிறது. அதே சமயம் திமுக இங்கு ஆறு இடங்களில் வலுவான நிலையில் வெற்றி பெறும் என்று தெரிகிறது. இது தவிர டிவிகே கட்சி இங்கு ஒன்று இடத்தில் வெற்றி பெறும் நிலையில் உள்ளது. மற்ற கட்சிகள் இங்கு வெற்றி பெற வாய்ப்பில்லை. இந்த மாவட்டத்தில் திமுக எப்போதும் வலுவாக உள்ளது. இங்கு கருத்து கணிப்பின்படி திமுக வரவிருக்கும் தேர்தலில் மிகவும் சிறப்பாக செயல்பட முடியும். அடுத்து நாகப்பட்டினம் மாவட்டத்தில் மொத்தம் மூன்று சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த மூன்று தொகுதிகளுக்கான புதிய கருத்து கணிப்பின்படி AIADMK இங்கு இரண்டு இடங்களில் வெற்றி பெறும் என்று தெரிகிறது. அதே சமயம் திமுக இங்கு வெற்றி பெறுவது கடினம். இது தவிர டிவிகே கட்சி இங்கு ஒன்று இடத்தில் வெற்றி பெற முடியும். மற்ற கட்சிகள் இங்கு வெற்றி பெறுவது கடினம். அடுத்து பெரம்பலூர் மாவட்டத்தில் மொத்தம் இரண்டு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த இரண்டு தொகுதிகளுக்கான புதிய கருத்து கணிப்பின்படி எங்கள் கருத்து கணிப்பின்படி இங்கு AIADMK ஒன்று இடத்தில் வெற்றி பெறும் என்று தெரிகிறது. அதே சமயம் திமுகவும் ஒன்று இடத்தை வெல்ல முடியும். இது தவிர டிவிகே மற்றும் பிற கட்சிகள் இங்கு வெற்றி பெறுவது கடினம். அடுத்து அரியலூர் மாவட்டத்தில் மொத்தம் இரண்டு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த இரண்டு தொகுதிகளுக்கான புதிய கருத்து கணிப்பின்படி இந்த இரண்டு இடங்களும் அதிமுகவின் கணக்கில் செல்லக்கூடும். அதே சமயம் திமுக மற்றும் பிற கட்சிகள் இங்கு வெற்றி பெற வாய்ப்பில்லை. அடுத்து Tamil Nadu டின் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மொத்தம் நான்கு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த நான்கு தொகுதிகளுக்கான புதிய கருத்து கணிப்பின்படி AIADMK இங்கு இரண்டு இடங்களில் வலுவான நிலையில் வெற்றி பெறும் என்று தெரிகிறது. அதே சமயம் திமுக ஒன்று இடத்தில் வெற்றி பெற முடியும். இது தவிர டிவிகே கட்சியும் இங்கு ஒன்று இடத்தில் வெற்றி பெறும் நிலையில் உள்ளது. மற்ற கட்சிகள் இங்கு வெற்றி பெற வாய்ப்பில்லை.
அடுத்து Tamil Nadu டின் சேலம் மாவட்டத்தில் மொத்தம் பதினொன்று சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த பதினொன்று தொகுதிகளுக்கான புதிய கருத்து கணிப்பின்படி AIADMK இங்கு ஏழு இடங்களில் வலுவான நிலையில் வெற்றி பெறும் என்று தெரிகிறது. அதே சமயம் திமுக மூன்று இடங்களில் வெற்றி பெற முடியும். இது தவிர டிவிகே கட்சியும் இங்கு ஒன்று இடத்தில் வெற்றி பெறும் நிலையில் உள்ளது. மற்ற கட்சிகள் இங்கு வெற்றி பெற வாய்ப்பில்லை. இந்த மாவட்டத்தில் வரவிருக்கும் தேர்தலில் AIADMK மிகவும் வலுவாக கருதப்படுகிறது. எனவே இங்கு AIADMK குறைந்தது ஏழு இடங்களையாவது வெல்ல முடியும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. அடுத்து விழுப்புரம் மாவட்டத்தில் மொத்தம் ஏழு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த ஏழு தொகுதிகளுக்கான புதிய கருத்து கணிப்பின்படி AIADMK இங்கு இரண்டு இடங்களில் வெற்றி பெறும் என்று தெரிகிறது. அதே சமயம் திமுக இங்கு நான்கு இடங்களில் வலுவான நிலையில் வெற்றி பெறும் என்று தெரிகிறது. இது தவிர டிவிகே கட்சியும் இங்கு ஒன்று இடத்தில் வெற்றி பெறும் நிலையில் உள்ளது. மற்ற கட்சிகள் இங்கு வெற்றி பெற வாய்ப்பில்லை. அடுத்து Tamil Nadu டின் தர்மபுரி மாவட்டத்தில் மொத்தம் ஐந்து சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த ஐந்து தொகுதிகளுக்கான புதிய கருத்து கணிப்பின்படி AIADMK இங்கு நான்கு இடங்களில் வலுவான நிலையில் வெற்றி பெறும் என்று தெரிகிறது. அதே சமயம் திமுக ஒன்று இடத்தில் வெற்றி பெற முடியும். இது தவிர டிவிகே மற்றும் பிற கட்சிகள் இங்கு வெற்றி பெறுவது கடினம். நண்பர்களே, மேலே பார்த்தபடி Tamil Nadu டின் இருநூற்று முப்பத்து நான்கு தொகுதிகளில் இருநூற்று ஏழு தொகுதிகளுக்கான புதிய கருத்து கணிப்பை நாம் பார்த்துள்ளோம். இதில் AIADMK கூட்டணி என்டிஏ நூற்று பத்து இடங்களையும், திமுக கூட்டணி இந்தியா எழுபத்தெட்டு இடங்களையும், டிவிகே பதினேழு இடங்களையும், மற்ற கட்சிகள் இரண்டு இடங்களையும் பெற்றுள்ளன. அடுத்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மொத்தம் ஆறு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த ஆறு தொகுதிகளுக்கான புதிய கருத்து கணிப்பின்படி எங்கள் கருத்து கணிப்பின்படி இங்கு AIADMK மூன்று இடங்களையும் திமுகவும் மூன்று இடங்களையும் வெல்ல முடியும் என்று தெரிகிறது. இது தவிர டிவிகே மற்றும் பிற கட்சிகள் இங்கு வெற்றி பெறுவது கடினம். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தலில் திமுக மற்றும் AIADMK இடையே சமமான போட்டி இருக்கும். அடுத்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் மொத்தம் எட்டு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த எட்டு தொகுதிகளுக்கான புதிய கருத்து கணிப்பின்படி AIADMK இங்கு மூன்று இடங்களில் வெற்றி பெறும் என்று தெரிகிறது. அதே சமயம் திமுக இங்கு ஐந்து இடங்களில் வலுவான நிலையில் வெற்றி பெறும் என்று தெரிகிறது. இது தவிர டிவிகே மற்றும் பிற கட்சிகள் இங்கு வெற்றி பெறுவது கடினம். அடுத்து Tamil Nadu டின் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் மொத்தம் ஐந்து சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த ஐந்து தொகுதிகளுக்கான புதிய கருத்து கணிப்பின்படி AIADMK இங்கு மூன்று இடங்களில் வலுவான நிலையில் வெற்றி பெறும் என்று தெரிகிறது. அதே சமயம் திமுக இரண்டு இடங்களில் வெற்றி பெற முடியும். இது தவிர டிவிகே மற்றும் பிற கட்சிகள் இங்கு வெற்றி பெறுவது கடினம். அடுத்து வேலூர் மாவட்டத்தில் மொத்தம் நான்கு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த நான்கு தொகுதிகளுக்கான புதிய கருத்து கணிப்பின்படி AIADMK இங்கு ஒன்று இடத்தில் வெற்றி பெறும் என்று தெரிகிறது. அதே சமயம் திமுக இங்கு மூன்று இடங்களில் வலுவான நிலையில் வெற்றி பெறும் என்று தெரிகிறது. இது தவிர டிவிகே மற்றும் பிற கட்சிகள் இங்கு வெற்றி பெறுவது கடினம். அடுத்து Tamil Nadu டின் திருப்பத்தூர் மாவட்டத்தில் மொத்தம் நான்கு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இந்த நான்கு தொகுதிகளுக்கான புதிய கருத்து கணிப்பின்படி AIADMK இங்கு இரண்டு இடங்களில் வலுவான நிலையில் வெற்றி பெறும் என்று தெரிகிறது. அதே சமயம் திமுக ஒன்று இடத்தில் வெற்றி பெற முடியும். இது தவிர டிவிகே கட்சியும் இங்கு ஒன்று இடத்தில் வெற்றி பெறும் நிலையில் உள்ளது. மற்ற கட்சிகள் இங்கு வெற்றி பெற வாய்ப்பில்லை.
நண்பர்களே, மேலே பார்த்தபடி Tamil Nadu டின் அனைத்து இருநூற்று முப்பத்து நான்கு தொகுதிகளுக்கான புதிய கருத்து கணிப்பை நாம் பார்த்துவிட்டோம். எங்கள் கருத்து கணிப்பின்படி வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தலில் AIADMK நூற்று இருபத்தி இரண்டு இடங்களுடன் ஆட்சி அமைக்க முடியும். அதே சமயம் திமுக தொன்னூற்றி இரண்டு இடங்களை பெறலாம். இது தவிர டிவிகே கட்சி பதினெட்டு இடங்களை பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மற்ற கட்சிகள் இரண்டு இடங்களை பெறலாம்.